எல்லோருக்கும் ஹாய். ஆக்டர் ஹரிஸ் கல்யாண் தமிழ் சினிமாவோட ஒரு வளர்ந்து வரும் ஒரு ஸ்டார். நிறைய ஹிட் படங்களையும் கொடுத்துருக்காரு, நிறைய ஆவரேஜ் ஃபிலிம்ஸும் கொடுத்துருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தில் சிந்து சமவெளி படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுத்து அப்புறம் அடுத்தடுத்து நிறைய படங்கள் கொடுத்துருக்காரு. தமிழ் சினிமாவுக்கு நிறைய ஹிட்டான படங்களையும் கொடுத்துருக்காரு, நிறைய ஆவரேஜ் ஃபிலிமும் கொடுத்துருக்காரு. இப்போ ரீசெண்டாக கூட தமிழரசன் பச்சைமுத்து டைரக்ஷனில் அட்டகத்தி தினேஷும் இவரும் சேர்ந்து நடித்த லப்பர் பந்து படம் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தில் ஹரிஸ் கல்யாணோட ஆக்டிங் மிரட்டலாக இருக்கும். மேலும் ஹரிஸ் கல்யாண் அறிந்து அறிந்து, பொறியாளன், வில்லம்பு, பியார் பிரேம காதல், இஸ்பேட் ராஜாவும் இதயராணியும், ஜெர்சி, தனுசு ராசி நேயர்களே, தாராள பிரபு, கசட தபர, ஓமன பெண்ணே, பார்க்கிங், லப்பர் பந்துன்னு சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களை கொடுத்துருக்காரு. Most underrated actor in Tamil சினிமானே சொல்லலாம் இவரை. நிறைய ஹிட்ஸ் கொடுத்த ஹரிஸ் கல்யாண் சில பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை நடிக்க தவற விட்டுருக்காருன்னே சொல்லலாம். In this video actor Harish Kalyan நடிக்க தவற விட்ட பிளாக் பஸ்டர் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். ஸ்டார். ஆல்ரெடி ஹரிஸ் கல்யாணை வச்சு பியார் பிரேம காதல்னு ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் படத்தை கொடுத்தவர் தான் டைரக்டர் எலன். டைரக்டர் எலன் அடுத்த படமும் ஹரிஸ் கல்யாணை வச்சு தான் படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு இந்த ஸ்டார் ஸ்டோரியை ஹரிஸ் கல்யாண்கிட்ட தான் சொல்லியிருக்காரு. பட் ஆல்ரெடி ஹிட்டை கொடுத்த ஹரிஸ் கல்யாண் இந்த சக்ஸஸ்ஃபுல் டைரக்டரோட ஸ்டோரியை ஏன் ரிஜெக்ட் பண்ணாருன்னு தெரியல. இந்த ஸ்டார் படத்துக்கு நோ சொல்லி கதையை ரிஜெக்ட் பண்ணிட்டாராம். ஹரிஸ் கல்யாண் நோ சொன்ன உடனே லிஃப்ட் டாடான்னு சூப்பர் டூப்பர் ஹிட்டை கொடுத்த ஆக்டர் கவின்ட்ட ஸ்டோரி சொல்லியிருக்காரு எலன். இந்த ஸ்டார் ஸ்டோரி கவின்க்கு பிடிச்சி போய் அவர் இந்த படத்துக்கு ஓகே சொல்லி நடித்து படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த ஸ்டார் படத்தில் கவினோட அதித்தி, பிரீத்தி முகுந்தன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த சூப்பர் டூப்பர் ஹிட் படத்தை ஹரிஸ் கல்யாண் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். அப்புறம் லப்பர் பந்துன்னு ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் படத்தை கொடுத்து எல்லாருடைய மனசுலையும் பூந்துட்டாரு ஹரிஸ் கல்யாண். இவருக்கும் அடுத்தடுத்த படங்கள் வர இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஹரிஸ் கல்யாண் நடித்த படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஏதாவது படத்தையும் ஹரிஸ் கல்யாண் மிஸ் பண்ணியிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.